அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த எனதருமை இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, வல்ல ரஹ்மானுடைய வற்றா பெருங்கருணையினால் இந்த ஜும்மா தினத்தில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த தூய்மையான மார்க்கத்தை நமக்கு போதித்தார்களோ அந்த மார்க்கத்தை விளங்கி அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் ஒன்று குழுமிருக்கின்ற நம் அனைவரும் மீதும் அல்லாஹு ரப்புல் ஆலமீனுடைய அன்பும் அருளும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்த வண்ணம் இன்றைய ஜும்மாவில் நேசத்தை நோக்கி பயணிப்போம் என்ற தலைப்பு எனக்கு வழங்கியிருக்கின்றார்கள். பொதுவாக உலகம் முழுவதும் பல்வேறு மதங்களை சித்தாந்தங்களை பின்பற்றக்கூடியவர்கள் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் பிற சமுதாய மக்கள் பின்பற்றக்கூடிய அந்த வேதங்களிலும் இன்னும் பிற இதிகாசங்கள் போன்றவற்றையிலெல்லாம் பார்த்தும் பார்க்கும் பொழுது அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு மத்தியில் நட்புறவை தகர்க்கும் வகையில்தான் அவர்களுக்கு பல்வேறு போதனைகளை கூறியிருப்பது நாம் பார்க்க முடிகின்றது. உதாரணத்திற்கு பிறப்பின் அடிப்படையால் நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்பதை ஒரு மனிதன் இன்னொரு மனிதனினுடைய நேசத்தை தகர்க்கக்கூடிய செயல்கள் அந்த மதங்களில் நம்மால் பார்க்க முடிகின்றது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நமக்கு அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி நேசத்துக்கு உள்ளாக வேண்டும், எப்படி நாம் ஒவ்வொருவரும் ஒருவரை ஒருவர் நேசித்து கொள்ள வேண்டும் என்ற பல்வேறு தரப்பட்ட படிப்பினைகளை அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு சொல்லியிருக்கின்றார்கள். இன்னைக்கு வந்து சமூகத்தில் நாம் பார்க்கக்கூடிய நேரத்தில் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பிரிவினைகள், நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையின்மை, இதற்கெல்லாம் மூல காரணம் என்னவென்று சொன்னால் முஸ்லீம்களாக இருக்கக்கூடிய நாம தான் அதுக்கு காரணம். அல்லாஹ்வும் தூதரும் எப்படி நீங்கள் ஒருவரை ஒருவர் நேசிக்க வேண்டும், எப்படி முஹப்பத் வைக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வும் தூதரும் நமக்கு கற்றுத்தராங்க. அந்த ஒரு விஷயத்தை கடைபிடிக்காத காரணத்தினால் இன்னைக்கு கொள்கை சகோதரர்களுக்கு மத்தியில், பிற சகோதரர்களை விடுங்க, ஆனால் கொள்கை சகோதரர்களுக்கு மத்தியிலேயே ஒரு நேசத்துக்குரிய பண்பு நம்மிடத்தில் இல்லாததற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், இந்த நேசத்தை பற்றி இதனுடைய சிறப்புகளை பற்றி நாம் அறிந்தும் நம் உளப்பூர்வமாக மனதார ஒரு இஸ்லாம் முஸ்லீமை கொள்கை சகோதரனை நேசிக்கக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் பல்வேறு தரப்பட்ட வகையில் நமக்கு இருந்த இருந்தாலும் நாம் நேசிக்க மறுக்கிறோம். இந்த நேசத்தின் மூலம் நமக்கு கிடைக்கின்ற நன்மையை தட்டி கழிக்கின்றோம். உண்மையிலேயே வந்து நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்தில் பல்வேறு மார்க்கங்களை விட மிகவும் தனித்துவம் வாய்ந்தது, சிறப்புமிக்க ஒரு மார்க்கமாக இஸ்லாம் இருக்கிறது. இதை பிற சமய மக்களும் வந்து சொல்லுவாங்க. இஸ்லாமிய மார்க்கத்தில் எதை பற்றி அவர்கள் முக்கியத்துவம் கொடுத்து பேசுவாங்கன்னா, இஸ்லாத்தில் வந்து சகோதரத்துவம் தான் மிகவும் முக்கியமான ஒன்று. பிற சமூக மக்கள் வந்து பேசிக்கொள்வது இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் பிற சமய மக்கள் பேசிக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சகோதரத்துவம். இஸ்லாத்தில் வந்து சகோதரத்துவம் அதிகமாக இருக்கிறது. அதை நம்முடைய கண்களால் பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு இஸ்லாமியனும் ஒவ்வொரு முஸ்லீமும் அவனுடைய கோட்பாடுகளில் அவனுடைய வணக்க வழிபாடுகளில் ஒன்றாக சேர்ந்து இறைவனை வழிபடுவதும், அதே போல ஒன்றாக சேர்ந்து தான தர்மங்களை வழங்குவதும், ஏழைகள் இருந்தால் அந்த ஏழைகளுக்கு ஜமாத்தாக ஒரு கூட்டமைப்பாக அந்த ஏழைகளுக்கு உதவக்கூடிய ஒரு மிக முக்கியமான அம்சம்தான் பிற சமுதாய மக்களை வந்து கவர்கின்றது. இஸ்லாத்தை அவர்களை நோக்கி வரச் செய்வது எது என்று சொன்னால் இந்த நேசம் மிக்க ஒரு காரியம்தான் அவர்களை வந்து இஸ்லாத்தின் பால் அழைக்கின்றது. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலே சொல்லும் பொழுது, வல் மூமினூனு வல் மூமினாத்து பாதுஹும் அவுலியாவு அதின் யாமரூன பில் மாருஃபி வ யன்ஹவ் அனில் முன்கரி வ யுகீமூன ஸலாத வ யூது ஜகாத வ யுதீஊனல்லாஹ வ ரசூலஹு உலாயிக சயர்ஹமுல் ஹுமுல்லாஹு இன்னல்லாஹ அசீசுன் ஹகீம். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இந்த திருமறை குரானுடைய வசனத்தில் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய மிக முக்கியமான அம்சம் எது என்று சொன்னால், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற நண்பர்கள் என்பதாக அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில சொல்லி காட்டுகிறான். அதே போல அவர்கள் நன்மையை ஏவுவார்கள், தீமையை தடுப்பார்கள், தொழுகையை நிலைநாட்டுவார்கள், ஜக்காத்தையும் கொடுப்பார்கள். அடுத்ததாக அல்லாஹ் இறுதியாக சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படுவார்கள், அவர்களுக்கே அல்லாஹ் அருள் புரிவான், அல்லாஹ் மிகைத்தவன் ஞானம் மிக்கவன் என்பதாக இந்த சூரத்து தௌபாவில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எழுபத்தி ஒன்றாவது வசனத்தில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுறோம். இந்த ஒரு ஆயத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லீம் சமுதாயத்துக்கு சொல்லக்கூடிய மிகப்பெரிய படிப்பினை என்ன? நம்பிக்கை கொண்ட ஆண்களும் பெண்களும் ஒருவருக்கொருவர் உற்ற நண்பர்கள். நண்பர்கள் எப்போ வரும்? நண்பர்கள் எப்போ ஆவாங்க? ஒருவருக்கொருவர் நேசம் இருந்தால் மாத்திரமே தான் நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு நட்பு அவர்களிடத்தில் ஏற்படும். இன்னைக்கு வந்து சமூகத்தில் பார்க்குறோம், பணக்காரர்கள் செல்வந்தர்கள் எல்லாம் வந்து என்ன செய்யறது, ஏழ்மை நிலையில் உள்ளவர்களை ஒரு துச்சமாக ரொம்ப பலகீனமானவர்களாக எண்ணுவது. இதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் மிகவும் எச்சரிக்கின்றார்கள். நான் வந்து ஒரு அளவு செல்வந்தன், எனக்கு கீழே தான் இவன், கீழ்நிலையில் வந்து ஒரு முஸ்லீம் இருந்தானா அவனை வந்து ஒரு மட்டமான ஒரு நிலையை சிந்திப்பதே வந்து தவறு என்று இஸ்லாம் சொல்லுது.
இப்போ பொதுவாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இஸ்லாமிய மார்க்கத்தில் இந்த ஒற்றுமை இல்லாமை காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றுமை எப்போ வரும்? இந்த திருமறை குர்ஆன் வசனத்தில் அல்லாஹு தாலா சொல்லும் பொழுது அல்லாஹ்வுக்கும் அவனது தூதருக்கும் கட்டுப்படணும். அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டீங்கன்னா தான் உங்களிடத்துல ஒற்றுமை வரும். நாம் வந்து சமூகத்தில் ஒற்றுமை வரல, நேசம் வரல அப்படின்னு சொல்லி நம்ம கேட்கும் பொழுது இதற்கு உண்டான பதிலை அல்லாஹு தாலா சொல்லிட்டான். என்ன சொல்கிறான்? அல்லாஹ்வுக்கும் தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டாதான் அவர்கள் ஆண்களும் பெண்களும் உற்ற நண்பர்களாக இருப்பாங்க, அதை நன்மையை ஏவி தீமையை தடுப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா செல்போன் விரும்பி ஒருத்தர் இருக்கார். இதெல்லாம் தேவையில்லைப்பா, ரொம்ப செல்ஃபோன்லாம் எடுக்காதன்னு ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறோம். இல்லை நான் எடுத்து தான் ஆவேன் அப்படின்னு சொல்லி உத்தரப்பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா ரயில்வே தண்டவாளத்தில் போய் வந்து செல்ஃபோன் செல்ஃபி எடுக்கிறான். கொஞ்ச நேரத்தில் ஒரு ரயில் வந்து என்னாச்சு, அடித்து அந்த இடத்துல இறந்து போயிட்டான். அப்போது அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தஆலா திருமறையில் சொன்னது போல நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடியவர்களில் அங்கம் வகிக்கணும். அப்படி அங்கம் வகித்தால் மாத்திரமே தான் நம்மிடத்துல வந்து இந்த ஒற்றுமை, நண்பர்கள் என்று சொல்லக்கூடிய நேசம் நமக்கு பிறக்கும். நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது என்பதாக அதை கேட்டும் கேட்காமல் இருந்தோம் என்று சொன்னால் உண்மையிலே ஒற்றுமை வராது. ஆனால் இந்த ஒற்றுமை வர வேண்டும், நேசத்தோடு வாழ வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ்வும் தூதரும் பல்வேறு தரப்பட்ட படிப்பினைகளை நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, முஸ்லீம்ல வரக்கூடிய இந்த அபூதர் அலி அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ரெண்டாவது செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்றாங்க, இது நம்ம கேள்விப்பட்ட செய்தி தான். இது நமக்கு வந்து ஒருவர் ஒரு மீ ஒருவர் மீது இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியின் காரணத்தினால இந்த செய்தியை, இந்த வஹி செய்தியை, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன இந்த செய்தியை புறக்கணிப்பவர்களாக மாறிவிடுகின்றோம். ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? மலர்ந்த முகத்துடன் உன் சகோதரனை நீ சந்திப்பது உட்பட எல்லா காரியங்களும் அற்பமாக நினைச்சிராத. எவ்வளவு பெரிய வார்த்தை இது! உன்னுடைய சகோதரனை பார்த்து புன்முறுவலோடு மலர்ந்த முகத்தோடு நீ அவனை வந்து ச என்ன சகோதரனை சந்திப்பது உட்பட எந்த ஒரு நல்ல காரியத்தையும் நீ அற்பமாக நினைக்காத. ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் அற்பமாக நினைக்காதீங்கன்னு சொல்றாங்க? கொஞ்சமாவது நம்ம சிந்திச்சு பார்த்தோமா? இந்த மார்க்கத்துக்காக ஒன்றிணைந்த நம்மிடத்தில் இந்த நேசம் வராத காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன காரியத்தையும் நான் தான் பெரியவன், எனக்கு தான் செல்வத்தெல்லாம் வாரி வழங்கியிருக்கிறான், எனக்கு கீழே தான் இவன் அப்படிங்கிற ஒரு மனநிலை நம்மிடத்தில் தள்ளப்பட்டு இருக்கிறோம். இந்த மனநிலையை அப்பாற்படுத்த வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பல சஹாபாக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய நேரத்தில் அபூபக்கர் வந்து ஒரு வார்த்தையை சொல்லிடுறாரு. ரொம்ப கோவப்படக்கூடிய ஒரு வார்த்தையை வந்து சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லிடுறாரு. உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல போய் அந்த செய்தி போன உடனே ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் போய் அந்த சகோதரர்களுக்கு மத்தியில் மன்னிப்பு கேளுங்கிறாங்க.
யாரை கேட்க சொல்றாங்க? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை கேட்க சொல்றாங்க. இந்த செய்தி முஸ்லீம்ல இடம்பெற்றிருக்கிறது. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க? அப்படியா, என் நான் பேசுனது அவங்களை வந்து ரொம்ப வருத்தம் அளிச்சதா என்று சொல்லி உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு காரணத்திற்காக வேண்டி அபூபக்கர் சித்திக் என்ன செய்கிறாரு, அந்த சபையில் மறுபடியும் போயிட்டு, சகோதரர்களே, நான் சொன்னது ஏதாவது உங்களுக்கு வருத்தத்தை கொடுத்ததா என்று கேட்கும் பொழுது அந்த சகோதரர்கள் சொல்கிறாங்க, இல்லை இல்லை, நீங்கள் வந்து ஒரு விளையாட்டுக்காக வார்த்தையில் வந்து சொல்லும் போது சொல்லிட்டீங்க, எங்களுக்கு எந்த வருத்தமும் இல்லைங்கிறாங்க. ஆனாலும் அபூபக்கர் சித்திக் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த செயலுக்காக நாங்கள் மன்னிப்பு கேட்குறாங்கிறாங்க. இன்னைக்கு வந்து மன்னிப்பு கேட்கறதுங்கிறது சமூகத்தில் பார்க்குறோம். இது ஒரு விஷயத்தை வந்து மன்னிப்பு கேட்கணுன்னா வச்சுக்கோங்களேன், நான் போய் இவனிடத்துல மன்னிப்பு கேட்கறதா, இவன் யார் என்னை மன்னிப்பதற்கு அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் நம்மிடத்துல வந்துவிட்டது. இதை வந்து என்ன செய்யணும், சரி செய்யணும். சஹாபாக்கள் முதல் கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் முதல் கொண்டு என்ன செய்றாங்க, மற்றவர்களுக்கு ஏதாவது தீங்கு இழைத்து விட்டால் அவர்களிடத்துல போய் மன்னிப்பு கேட்கறாங்க. இந்த ஒரு தன்மை நம்மிடத்துல இருந்தா போதும், நாம வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்குரியவர்களாக மாறிவிடுவோம். அப்போ மன்னிப்பு கேட்கிற பழக்கமே நம்மகிட்ட கிடையாது. நான் போய் அவன்கிட்ட ஏன் மன்னிப்பு கேட்கணும்? தவறு நம்மிடத்துல இருந்தாலும் என்ன செய்வாங்க, அந்த தவறை சுட்டி காட்டும் பொழுது அதற்கு வியாக்கியானம் கொடுப்பது, இது அப்படி இல்லைங்க, இது வேற மாதிரி இப்படி இருந்துச்சு, அதுக்காக நான் வந்து அந்த மாதிரி செஞ்சேன். தவறு இருந்தும் எப்போ ஒருவன் அதை வாதாடுகின்றானோ அப்போவே தெரிஞ்சுக்கோங்க அவன் தவறு செய்தான் என்று. சைக்காலஜிக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருவர் தவறு செஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன கருதுவார், அவருக்குன்னு உறுத்திச்சு தவறு செஞ்சிட்டோம் அப்படின்னா போய் தவறுன்னு சொன்னால் ஒத்துக்குவார். தன் தவறை உணர மறுக்கவர்கள் மறுப்பவர்கள் தவறை சரி காண்பவர்கள் இடத்துல நீங்க போய் அந்த தவறை சுட்டி காட்டினீர்கள் என்று சொன்னால் தவறை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவரிடத்துல இருக்காது. நான் போய் இவன்கிட்ட மன்னிப்பு கேட்கறதா, எனக்கு கீழே இவன். சற்று சிந்திச்சு பாருங்க, நீங்க எங்க இருந்தீங்க? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியில உங்களுடைய தாயினுடைய வயிற்றில் உங்களை படைத்ததற்கு பின்னால் உங்களுக்கு உள்ளதை, உங்களுக்குரிய செல்வத்தை, உங்களுக்குரிய உடல் ஆரோக்கியத்தை, உங்களுக்குரிய ஆற்றலை, உங்களுக்குரிய வாரிசுகளை, உங்களுக்கு என்ன உணவை முதற்கொண்டு அல்லாஹ் தாலா நீங்க அந்த பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடியே அல்லாஹ் தாலா ஏற்பாடு செஞ்சுட்டான். ஏதோ என்னுடைய சிந்தனையினால் என்னுடைய முயற்சியினால் நான் கஷ்டப்பட்டு இந்த செல்வத்தை பெருக்கிட்டேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க, இது மிகப்பெரிய தப்பு. இந்த செல்வமோ இந்த பொருளாதாரமோ எதுவே நமக்கு பயனளிக்காது. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க இல்லையா, உன்னுடைய சகோதரனை மலர்ந்த முகத்தோடு நீ சந்திப்பது உட்பட எல்லா நல்ல காரியங்களையும் அற்பமாக நினைத்து விடாதே. ரொம்ப அற்பமான காரியம், அவரை பார்த்து நான் சலாம் சொல்றது, அவரை பார்த்து நான் சிரிக்கிறது, இது ரொம்ப அற்பமான காரியம் என்று நாம் நினைக்கிறோம். இதன் தொடர்ச்சியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தூதர் வாயிலாக சொல்லக்கூடிய அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு சகோதரனை புன்முறுவலோடு நீங்கள் சந்தித்தால் இதுவும் ஒரு தர்மம்ங்கிறாங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த ஒரு சகோதரனால எத்தனையோ நன்மைகளை நாம் அடைந்திருப்போம். உதாரணத்துக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, மரணம் என்பது இங்கே இருக்கக்கூடிய ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் எல்லாருக்கும் நிச்சயம் ஒரு முறை மரணம் வரும். எப்போ வரும்னு தெரியாது. இப்படி ஒரு முஸ்லீம் சகோதரனை, கொள்கை சகோதரனை அவனுடைய நேசத்தை விட்டு விலகி முகத்தை திருப்பிக் கொண்டு செல்லுகின்றீர்களே, நீ நாம் மரணித்து விட்டால், என்னை முதல் கொண்டு சொல்றேன், நாம் மரணித்து விட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்காக வேண்டி அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத நாற்பது கொள்கை சகோதரர்கள் உங்களுடைய ஜனாசாவில் நின்று எத்தனையோ பிரச்சனை சந்திச்சிருப்போம். அவன் என்னை திட்டியிருப்பாங்க, நாம் அவரை கோபத்தில் பேசியிருப்போம். ஆனாலும் அல்லாஹ்வை மட்டுமே ரப்பாக ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதர் வழிதான், அந்த வகை செய்துதான் உண்மையான மார்க்கம் என்ற எண்ணத்தில் கொள்கையில் ஒருங்கிணைந்தோமே, அந்த சகோதரனும் சகோதரியும் நின்று எனக்காக அந்த ஜனாதா தொழுகையில இறைவனிடத்துல பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் மன்னித்து விட்டேன். யாரை மன்னிச்சிட்டான்? அங்க நின்று துவா கேட்டாங்களா? அவங்கள இல்லை, மௌத்தான நிலையில் இருந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்ததற்காக வேண்டி அல்லாஹு தாலா அல்லாஹ்வுடைய தூதர் வாயிலாக சொல்லி காட்டுகின்றான், நான் அந்த ஜனாதாவில் இருந்த உயிர் பிரிந்த அந்த சகோதரனை மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹு தாலா உறுதி அளிக்கிறான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சொல்லக்கூடிய அந்த செய்தி. அப்போ ஒரு ஒரு சகோதரனை பார்த்து புன்முறுவல் பூப்பதும் வந்து ஒரு தர்மம் என்று சொன்ன இந்த கொள்கையில் இருக்கக்கூடியவர்கள் அவனுடைய பொருளாதாரத்தை வைத்துக்கொண்டு கர்வம் கொள்ளுகின்றான், அவனுக்கு வழங்கிய செல்வத்தை வைத்து கர்வம் கொள்ளுகின்றான். இந்த கர்வமோ ஆணவமோ ஒரு காலும் பயனளிக்காது. மாறாக அல்லாஹ்விடத்தில் பயனளிக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் எதுவென்று சொன்னால் இறையச்சம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அதுக்காக தான் அல்லாஹ்வுடைய தூதர் பல நேரங்களில் அல்லாஹ்விடத்தில் துவா செய்றாங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்ஸலுக்கல் ஹுதா வத்துகா வல் ஆஃபாஃபா வல் கினா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக கேட்ட பிரார்த்தனைகள்ல இதுவும் ஒன்று. அல்லாஹ்விடத்தில் இறை அச்சத்தையும் போதுமான செல்வத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் ஒவ்வொரு கணமும் கேட்டாங்க. அப்படிப்பட்ட இறை தூதருடைய வழிகாட்டுதலில் வந்த காலரை தூக்கி சொல்லிக்கிறான், நான் ரசூலுல்லாவை நேசிக்கிறேன், இறை தூதர் முகமது நபியை நேசிக்கிறேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர் காலத்தில் இந்த ஏக பிரச்சாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் எடுத்து செல்லும் பொழுது எத்தனை மனநிலையில இருந்த மனிதர்கள் சஹாபாக்கள் எல்லாம் அப்படியே உத்தம புத்திரர்களாக இருந்தாங்களா? சஹாபாக்களுடைய முன் சென்ற அந்த வாழ்க்கை எது? அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஐயாமுல் ஜாஹிலாத்துல இருந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு எண்ணோட்டம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தவறான செயல்ல ஈடுபடுறது. இப்படியெல்லாம் இருந்த சஹாபாக்களுக்கு மத்தியில இந்த ஏகத்துவ கொள்கையை அவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னான். இன்னும் சொல்லணும்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரை தவிர இந்த பூமியில் ஒரே ஒரு முஸ்லீம், அவரை தவிர வேறு யாருமே இல்லை. சிந்திச்சு பாருங்க, இன்னைக்கு எத்தனை பேர் இருக்கீங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஒரே ஒரு நபர் தான். அத்தனை பேரும் இந்த கொள்கைக்கு எதிரானவர்கள். இவர்களுடைய மனநிலை, ஒவ்வொருவருடைய மனநிலையும் எப்படிப்பட்ட மனநிலையில இருந்தது? இந்த மனநிலை மனநிலையெல்லாம் அறிந்த இறை தூதர் எப்படி பக்குவமாக அந்த சஹாபாக்களுக்கு ஏகத்துவ கொள்கையை எடுத்து சொன்னார்கள். ஐயாமுல் ஜாஹிலாத்துல இருந்த அந்த சகோதரர்களை ரதியல்லாஹு அன்ஹு வருவான், அல்லாஹ் அவர்களாவும் அவர்களை புரிந்து கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை புரிந்து கொண்டார்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த சமுதாயத்தை மாற்றினார்களே. அவங்க நேசத்தில் ஏதாவது குறை இருந்துச்சா ரசூல்லாட்ட? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஊர்ல இருந்து, இந்த ஹதீஸை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு ஊரிலிருந்து மற்ற ஊருக்கு ஒரு சகோதரனை சந்திப்பதற்காக ஒருத்தர் செல்கின்றார். அவர் செல்லும் வழியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு வானவரை அனுப்புகின்றான். அல்லாஹ் அந்த வார வானவரை அனுப்பி அந்த சகோதரனிடத்துல கேட்குறாங்க. என்ன கேட்குறாங்கன்னா, நீ யார எங்க போறீங்க? இன்னார் ஊருக்கு ஒரு சகோதரனை நான் சந்திக்க போறேன். என்ன அவரிடத்துல உங்களுக்கு ஏதாவது கொடுக்கல் வாங்கல் இருக்கா? வேற ஏதாவது உறவு முறை இருக்குதா? இல்லை, அல்லாவுக்காக நேசித்து அல்லாவுக்காக வேண்டி என் சகோதரனை நான் சந்திக்க போகின்றேன் என்பதாக சொன்ன மாத்திரத்திலேயே அல்லாஹ்வுடைய அந்த வானவர் சொல்றார், நீங்கள் உண்மையிலேயே யாருக்காக நேசித்தீர்களோ அந்த ரப்பு உங்களை நேசிக்கிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய இந்த செய்தி முஸ்லீம்ல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. எப்படிப்பட்ட ஒரு நேசத்தை நம்மிடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்கான பல்வேறு படிப்பினைகளை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க, அல்லாஹ்வின் நேசம் உறுதியாகிவிட்டது. ரசூலா சொல்லும் பொழுதே அந்த வார்த்தையை போட்டு சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய நேசம் இருக்கு பாருங்க, அது சாதாரண நேசமா கிடைக்குமா? அல்லாஹ்வுடைய நட்பு இப்ராஹிம் கலீலுல்லான்றாங்க, உற்ற தோழன், எவ்வளவு தியாகம் செஞ்சார். எல்லா காரியங்களிலும் எந்த ஒரு வார்த்தையும் மறுத்து பேசாமல் அல்லாஹ்வுக்கு முழுக்க முழுக்க கட்டுப்பட்டார்களே, அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய பெயர் என்ன? இப்ராஹிம் ஹலீலுல்லா, உற்ற நண்பன், நேசத்துக்குரியவன். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ்வின் நேசம் உறுதியாகிவிட்டது. யாருக்குன்னா என் விஷயத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, இந்த ஹதீஸ் அகமதுல இடம்பெற்று இருக்கின்றது. என் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்வார்கள், என் விஷயத்தில் அமர்பவர்களுக்கும் எனக்காக வேண்டி உட்காருவாங்க, எனக்காக வேண்டி ஆலோசனை செய்வாங்க, என்னுடைய மார்க்க பணியை உயர்த்துவார்கள், என் மார்க்கத்துக்காக தியாகம் செய்வார்கள், என் விஷயத்தில் போட்டி போட்டுக்கொண்டு செலவு செய்வார்கள், எனது பிரியம் எனது நேசம் இவர்களுக்கு உறுதியாகிவிட்டதுங்கிறாங்க. நாம எதுக்காக உட்கார்றோம்? மற்றவர்களுடைய குறைகளை பேசி அவனை மட்டம் தட்டி அவனை தாழ்த்தி இப்படியெல்லாம் பேசக்கூடிய மஷூராக்களை வந்து செய்யக்கூடிய நிலையை பார்க்குறோம். நாம செய்யறதுல பொதுவாக சொல்கிறேன், முஸ்லீம்களுக்கு மத்தியில் இது போன்ற மஷூராக்கள் நடப்பதை நாம பார்க்குறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறாங்க, என் என்னுடைய என் விஷயத்தில் ஒருவருக்கொருவர் நேசித்துக் கொள்ளுதல், எனக்காக அமர்ந்து என் விஷயத்தில் போட்டி போட்டுக்கொண்டு செலவு செய்கின்றார்களே அவர்களுக்கு அல்லாஹ்வின் நேசம் உறுதியாகிவிட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொள்கையை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரன், அட எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்களா இல்லையா, உன்னை வந்து திட்டியிருக்கலாம், பேசியிருக்கலாம், ஆனால் மூன்று நாட்களுக்கு மேல் நீ அவனிடத்தில் பேசாமல் இருப்பது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க அது மார்க்கத்துக்கு விரோமா விரோதமானது, அது முஸ்லிம்களுக்கு தடை செய்யப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. சொல்லிட்டு சொல்றாங்க, யார் முதலில் சென்று அவருக்கு சலாத்தை சொல்லுகின்றீர்களோ அவர்கள் தான் சிறந்தவர்கள்ங்கிறாங்க. சிறந்தவன் யாருன்னு நினைக்கிறோம் நாம? என்கிட்ட இவ்வளோ பொருளாதாரம், அட என்னையா பொருளாதாரம் உனது, மரணம் வந்துருச்சுன்னா நாடி நரம்பு அல்லாஹ் இழுத்து பிடிச்சிட்டானா அடுத்த நிமிஷம் என்ன நிலைமை? நீ நின்று தொழுவுற, உட்காந்து தொழ முடியாது, படுத்த படுக்கையில் இருப்ப. பெரிய பெரிய செல்வந்தர்களை பார்க்குறோம், ஆயிரக்கணக்கான சொத்துக்களை எல்லாம் சேகரித்து வைக்கிறான். அவனுடைய வாரிசுகளை சரியான முறையில் வளர்க்காமல், மார்க்கப்பற்றோடு வளர்க்காமல் எல்லா செல்வ செல்வத்தையும் அழித்து கடைசியில் ஒரு குடிசையில் அனாதையாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை அல்லாஹ் நம்ம கண்ணு முன்னாடி காட்டுறானா இல்லையா? என்ன பெரிய பொருளாதாரம்? பொருளாதாரம் எதுக்காக அல்லாஹ் தாலா வழங்குறான்? பொருளாதாரம் வழங்கி அவனுக்கு தான் அதிகமான கேள்வி கணக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன், அதில் ஏழைகள் தான் அதிகமாக இருந்தாங்க. எப்படிப்பட்ட நீ செல்வத்தை வச்சு இங்க பெருமை அடிக்கிறியே, ஈஸியா ஒருத்தன் ஏழை சொர்க்கத்துக்கு போயிடுவான். உனக்கு கொடுத்த அந்த பொருளாதாரத்தை நல்வழியில் செலவு செய்யாமல் கஞ்சத்தனம் பண்ணி கடைசியில யாருக்குமே இல்லாம அதை விட்டுவிட செல்லக்கூடிய ஒரு நிலையைத்தான் சந்திப்போம் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் வந்து எச்சரிக்கின்றார்கள். ஆக அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நல்லா ஒரு யோசனை நல்லா வச்சுக்கோங்க. இந்த நேசம் என்பது அல்லாஹ்வும் தூதரும் நமக்கு சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஆனால் அதை கடைபிடிக்காத ஒரே காரணத்தினால்தான் இன்னைக்கு சமுதாயத்தில் எல்லாம் பிரிஞ்சு கிடக்கிறோம். இந்த நேசம் நம்மிடத்தில் வந்துவிட்டால் பல்வேறு நன்மைகளை அல்லாஹு தாலா நமக்கு இந்த பூமியிலும் வழங்குவான், மறுமையிலும் அல்லாஹு தாலா இதுக்கு மிகப்பெரிய நன்மையை வழங்குவான் என்பதை மனதில் கொண்டு நேசத்தோடு வாழ்வதற்கான அருளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் வழங்குவானாக என்று சொல்லி என்னுடைய இந்த முதல் உரையை முடித்துக் கொள்கின்றேன்.